ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மதுரை திருப்பரங்குன்றம் கம்மாயில் வந்து இப்போ மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். எல்லா பேரும் நிறைய பேர் இங்கே பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. பால் செட்லேயும் பிடிச்சிட்டு இருக்காங்க, தூண்டிலையும் பிடிச்சிட்டு இருக்காங்க. இதில் வந்து நம்ம பால் செட்டுக்கு இந்த பக்கம் நின்று இருந்தப்போ அந்த பக்கம் ஒரு தம்பி தூண்டி போட்டுக்கிட்டு இருந்தாப்புல. அவர் தூண்டியில் இப்படி ஒரு மீனா அப்படின்ற அளவுக்கு பயங்கரமான ஒரு மீனை நிப்பாட்டியே போட்டாப்புல. பால் செட்டில் கூட இவ்வளோ பெரிய ஒரு சைஸ் மீனை யாருமே பார்த்ததில்ல. இதை தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த போராட்டங்கள் தம்பி வந்து பயங்கரமாக முயற்சி பண்ணி இந்த மீனை வெளியே ஏற்றுவான்.
தேலி தானா?
அவனோட தூண்டியும் பாருங்க, அந்த கம்பையும் பாருங்க, நரம்பையும் பாருங்க. அந்த பையனோட ஃபுல் முயற்சினால தான் இந்த மீன் கிடச்சிச்சு பாருங்க. சூப்பராக இருக்கும் பாருங்க.
தேலியெல்லாம் இருக்காதுடா லூசு போல. தேலினா நேரம் ஒரு இழுத்துட்டு போயிருந்தா.
தம்பி யாருக்கும் கெட்ட வார்த்தை வந்துடாதீங்க. சிசியாக இருக்கும்.
ஆமா, என்ன மீன் பார்த்து சொல்லு. இல்லை மாமா, தேலி இல்லை மாமா, தேலி இல்லை மாமா. முறை கடிச்சுங்க தேலியா?
ஏய் கம்பு உடஞ்சி போயிடாம
தூண்டி பொடி நேரம் வந்துட்டு போறேன். மேய்ச்சி
கொஞ்சம் விட்டே எடுங்க, விட்டே எடுங்க, கொஞ்சம் விட்டே எடுங்க, விட்டே எடுங்க. கம்பு உடச்சிடாதீங்க தம்பி.
வாங்க.
ரொம்ப ஸ்ட்ராங்கு பிடிக்காதீங்க, கம்பு உடஞ்சிரும். அப்போ ரைட்டு, அப்போ ரைட்டு.
போடுறா கையிலேயே.
கட்டல நானு கட்டல தேலி எல்லாம் இந்த நேரம் இழுத்து
தெரியல என்னண்டு வெளியே
ரொம்ப நேரம் போராட்டம்.
கட்டில மாதிரி தான் தெரியுது.
சிசி
அவரவே இழுக்குது, அவரவே இழுக்குது. தலைவர் அப்படியே கம்ப லைட்டாக அங்கிட்டு கொடுங்க நிஜமா. கட்லாதான் கட்லாதான்
கொஞ்சம் ஓஞ்சோன்னே எடுங்க, அதனால ஒன்றும் இல்லை, அவசரமே இல்லை, யாருக்கும் அவசரம் இல்லை. ஏ கட்லாப்பா, கட்லாப்பா, கட்லா கட்லா.
கட்லா கட்லா அதான் கட்லாதான். ஏன்னா தேலினா நேரம் இழுக்கு அத்துட்டு போயிருது, அத்து விட்டு போயிருது.
ஆமாம் தம்பி, தம்பி கொஞ்சம் அங்கே ஒரு தண்ணிக்குள்ளே இங்கே கரையை வர விட்டீங்கன்னு வச்சுங்களேன், டக்குன்னு வந்துடும் தம்பி. கொஞ்சம் அவங்க கொஞ்சம் பிடிக்கட்டும்.
பின்னாடி போங்க, பின்னாடி போங்க. மொத
தூக்கிறாதீங்க, கரைக்கு தூக்கிறாதீங்க
என்னண்ணே பாண்டியனே, நேற்று தான் சொன்னேன் தூண்டிக்கு யாரு கட்டல.
தம்பி. இந்த ஃபோன் கிடக்கு போகிறா தம்பி, யாரும் மேய்ச்சிராமடா. ஏலே ஏலே,
கரெக்டாக வருது, கரெக்டாக வருது, கையிலுக்கு தான் வருது.
இந்த ஃபோன் யாருதுடா, எடுத்து வைங்க. யாரும் மேய்ச்சிராம ஃபோனை.
போனை அப்படியே இந்த மேலே எடுத்துடா, அப்படியே உள்ள வந்துருங்க.
ஆ இப்போ போடு. எப்பா
கம்பு வச்சா
போயிடுச்சா? குச்சியோட பிரிச்சா?
அந்த அந்த அங்கே போங்க, அப்படியே
இந்த தான் இருக்குது, இந்த தான் இருக்குது, இந்த இருக்கு.
எடுத்துக்கோடா, இதுக்கா பயந்துக்கு இருக்க? போய் நீங்க எர்றா.
ஏய் பொடி நிரம்ப வந்துடும். ஆமாம் தம்பி, அப்படியே முடிஞ்சா அப்படியே அந்த கரைக்கு போயிடா இல்லாட்டி.
இலைக்கு அட பரவாயில்ல, ஓ லக்குக்கு அது.
அது இன்னும் பிய்யாமல் இருக்கு, பிய்யாமல் இருக்கு.
புல்லுக்கண்டையா ரோகான்னு தெரியல, நல்லா லாக்கா இருக்கு.
கட்லா கட்லா தலைவரே, கட்லா.
அசலா அசலா இருக்கு.
ஆ ஆமாம், பெரிய வாயி,
அசல் இல்ல, அசல்னா என்ன கிழிஞ்சிருக்கு.
பெரிய வாய், பெரிய அவன் தான்.
அசல்னா கிழிஞ்சிருக்கேன், ரோகு மாதிரி தான் இருக்கு.
தலை நீங்க இழுத்துக்கங்க, இழுத்து உள்ள வச்சுக்கோங்க.
ஆஹா கட்லா.
தேலியெல்லாம் நேரம் தூண்டி அத்து விட்டு போயிடும்.
அப்படியே நிப்பாட்டி நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க கொஞ்சம் டெம்பர் கொடுக்காத, டெம்பர் கொடுத்தா போ, அதுதான் விடணும்னே.
தண்ணிக்குள்ளே நீ வெளியே
பெருசு மாமா.
నీళ్ళు పడితే నా పై నా ఎనికి వస్తానే కరదు.
ரொம்ப நேரம் போராட்டம்ப்பா. ஏய் தூண்டிக்கு, ஏய் அத்து விட்றாதீங்க. இவ்வளோ நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் விளையாட விடுங்க தலைவரே. தலைவரே
விளாட விட்டேன்னா ஏற்றவே முடியாது. அது நல்ல ஜூட்டில் இருக்கா. பால்ஸ்னா கூட அடிச்சு மயங்கிடுவாங்கம்மா. புல்லுக்கண்டை
ஏ புல்லு கண்டோ. ஆ அப்படி தூக்கார தம்பி, தம்பி தூக்காதீங்க.
விட்றா விட்றா விட்றா, ஃப்ரீயா விட்டேடா. புல்லுக்கண்டாடா விட்றா, தவிக்க விட்றா.
தவிக்கு வர்றா, தவிக்கு வரு.
கரைக்க வரா, கரைக்க வரா.
சிசி மாதிரி இருந்துச்சுல.
கையை நீட்டி விட்றா. ஏய் நீ டைட் பண்ணனா பிடிங்கிருவா, ஒரே அடியில பிடிங்கிருவாடா.
இறங்குங்க.
புல்லு
ஏய் தங்கா, கொண்டு போய் மாத்துறா. இந்த வந்துட்டேன் வந்துட்டேன்.
புல்லு புல்லு புல்லு
அப்படியே வாங்க தல.
மயங்கிறா மயங்கிறா.
அப்படியே போடுறான்.
என்னண்ணே ஆளை பார்த்தோன்னே சித்தாகுது.
அவன் அங்கிட்டு வேற விட்டு அப்படியே நீங்க அந்த கரைக்கு போடா சும்மா.
கையில இல்ல.
ஏ அந்த கரைக்கு போடா.
இப்படி கட்டி இப்படி
கொண்டு போடா, கொண்டு வா.
மெதுவாக போங்க, மெதுவாக போங்க.
தேவையில்லாம ஓவர்
உங்க நேரத்துக்கு
பிடுங்க தான் போகுது, பிடுங்க போகுது
பால் செட்ல காலத்துல இவ்வளோ நிக்கிறதுன்னு மேவுக்கு வாங்கியிருப்பான்னு நினைக்கிறேன்.
தம்பி. மொன நரம்பு அங்கே போகுது தம்பிகளா. தம்பி மொன நரம்பு அக்கு அத்திர வெட்டுறாங்கடா இவ்வளோ நேரம் போராட்டத்தில்.
மேவுக்கு வாங்கிட்டான்.
இல்லை இங்கே அந்த மொன நரம்பு தான் எனக்கு டவுட்டாக இருக்குது.
மேவுக்கு தான் அந்த நான் சொல்றேன், மேவுக்கு தான் வாங்கிட்டான் வாங்கிட்டான்.
அப்படியே தள்ளிக்கடா, தள்ளிட்டு வாடா.
மேவுக்கு வாங்கிட்டான் மாமா. இப்போ மாமா கொஞ்சம் அப்படி. ஏய் ஏழை நீச்சல் தெரியுமா தெரியாதாடா? அப்படியே அதோட போனா அந்த கரைக்கு போயிடுவாடா, அழகா ஏத்திடலாம்டா. இது இப்படி குத்து வசம்டா.
அப்படியே வா, நீ நில்லுங்க.
இவன் அல்ல நேரத்துக்கு மொன நரம்பு வேறு இருக்குது. அது வேறு. ஏய் நல்ல இப்போ நல்ல
நரம்பு அதில் போப்புதுடா.
இல்லை இதுல ஏத்தி நிக்கிறா.
பீஸ். இல்லை மொன நரம்பு கம்புல இருக்க கட்டியிருக்க மொன நரம்பு.
ம் அது நல்லா கம்பு நல்லா வளைஞ்சு கொடுக்க.
சரியான
ஸோ கம்பு ஓகே தான் சொல்லுவார். நரம்பு
தூங்க மாட்டேன்.
அப்படியே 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 சைஸா ஏத்தி போறா.
பிடிச்சி புறா புட்றா கையில கூட.
முனியில இருக்கு.
செம்ம சைஸ், 6 கிலோ இருக்கும்.
செம்ம சைஸ். எப்பா
என்னடா ரெண்டு பேர் கைலியோட இருக்கீங்க, ஒருத்தர் அப்படி கட்டி பிடிச்சி ஏத்த வந்தான்டா. ஃபைட்ரா, இது கை தூண்டி தான்டா, புடிங்கடா.
ரொம்ப நேரம் போராட்டம், ரொம்ப நேரம் போராட்டம்.
இல்ல விடு விடு, கொஞ்ச நேரம் தவிக்கட்டேன். உங்க லக்குடா, நீ லக்குக்கு நிக்கிறாவ.
நரம்ப கையில் எடுத்துட வேணாம்.
பொடு, கேட்டு கேட்ச் புரியா?
நானும் பார்த்தேனே. எத்தனை வர, எத்தனை வர, எத்தனை வர, இத்தனை சிக்கனாங்க பங்கு. பொறுமை வச்சுட்டாம்மா, ஒதுக்கி பட்டுட்டாம்மா. நரம்பு இந்த நரம்பு தாங்க வரியா? பதற ஓட்ட தண்டா, ஊரிய பதற ஓட்ட தண்டா கேடி வச்சே எந்திரிக்கிற கரகு. ஊரிய பதற ஓட்ட தண்டா.
அந்த கம்பியும் வாங்கிருச்சு போ.
வண்டியிலே
தம்பிலா தம்பிலா கரெக்டாக மட்டும் கோருங்க தம்பிலா. மெதுவா மெதுவா அமைக்கிருங்க, துணி அமைக்கிருங்க, துணி அமைக்கிருங்க, துணி அமைக்கிருங்க ஃபுல்லாக. சூப்பரு சூப்பரு சூப்பரா தம்பிலா.
மீன் சரியான மீன்.
அது நான் எப்ப நான் தனிக்க
பார்த்து பார்த்து
ஏ முள்ளு குத்தி இருக்கு பாரு, பார்த்து மெதுவாடுங்க.
இங்க வந்து வந்துருக்காரு.
ஆஹா அதான் வரல, அதான் இன்னொரு துண்டி. போ.
டேய் சரியான பெருசுடா.
10 கிலோ இருக்கும் மீன், 10 கிலோ.
முள்ளடே முள்ளடே முள்ளடே.
முள்ளுக்கு இந்த நரம்புக்கு இந்த கெண்டைக்கு சம்மந்தமே இல்லை.
சம்மந்தமே இல்லை போய்.
நிப்பாட்டணும்னே, அதான் நிப்பாட்டணும்.
சூப்பரா தம்பி. அவன் தூண்டி தான்டா தம்பி. அதில்
இல்ல இல்ல, மேல நாடியில வாங்கினது அது பெரிய ப்ளஸ்.
தூண்டிக்கு தான் இந்த தம்பி உனக்கு இந்த பரிசு.
பொண்ணு
மே நாடியில வாங்கிட்டாவ.
தம்பி நீங்களே ஒரு 2-3 பேர் கையில் பிடிச்சி அப்படின்னு இல்லைங்க.
ஆமா, சூப்பரா அப்படி தூக்கி நிப்பாட்டி
எடுத்துங்க, நாங்க அடுத்த ஒரு
நீங்களே 2-3 பேர் கையில் பிடிங்க. சும்மா நடுவில்
ஆ ஊரியா.
சரியான
இன்னும் மீன் தெரிகிற மாதிரி சப்பட்டியா இன்னும். ஆ சூப்பர்ப்பா.
10 கிலோ குறையாது.
10 கிலோ கிட்ட வரும். தூண்டியில் நிப்பாட்டியிருக்காங்க தம்பியை பாருங்க.
கை தூண்டில பெரிய ரெக்கார்டு தான்.
கை தூண்டியில் மண்புழுவில் சூப்பராக பிடிச்சிருக்காங்க. சூப்பர் தம்பி, சூப்பர்.